வீரப்பனையே பார்த்துட்டு வந்தவர்னு சொல்றாங்களே, வீரப்ப அடி வெளுத்து விட்டாரு, அங்கிருந்து உயிர் பொழைச்சு வந்தாருன்றத வார்த்தை யாரும் சொல்லலைங்களா?
ஒரு சின்ன பையன் பேச்சை கேட்டு ஆந்திராவுக்கு வந்து எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அவர் யாரும் சொல்லலையே சார். ஏன்னா அவங்க ஃபுல்லா வந்து சப்போர்ட் பண்ணி தான் போடுறாங்க.
சொல்லுவா.
ஆனா இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு சார். என்னது சார் இது?
வீரப்பன் வந்து ஒரு வார்த்தை, நீ பத்திரிக்காரன் தான் உயிரோட விடுறேன், ஒழுங்கா ஓடுறிய, மூஞ்சே முடிச்சிடாதல்ல, அடுத்த டைம் வந்தா அவனை கொன்றுன்னு வச்சு அனுப்பிச்சு விட்டாரு.
ம் ம் ஓகே ஓகே
அதுக்கு இவர் பண்ண எல்லா ஃப்ராடு வேலையும் தான் காரணங்க.
okay okay sir.
ஒரு காமெடியில சொல்லுவாங்க பாருங்க, ஒரு வடிவேல் காமெடியில, வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே அப்படின்னு.
ஆமாம்.
அந்த மாதிரி நடந்தது ஒண்ணு, இந்த வரலாறு எப்படிலாம் திருச்சி எப்படிலாம் வந்து கொண்டு போய் நாம இடம் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் வச்சா nakkheeran gopal தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்குவாப்ல.
ம் ஃபர்ஸ்ட்.
ஏன்னாங்க ஒரு 90s kids நாங்கெல்லாம்.
ம் ஓகே.
உங்க காலத்துல வந்து ஓப்பனா பேசுவோம். உங்க காலத்துல பாத்தீங்கன்னா அந்த போன்லயே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும்.
ம் ஆமாம்.
நாங்க சிறு வயதுல பருவ வயசுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஓப்பனா ஒரு செக்ஸ் புக் வாங்கணும்னா கூட
ம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.